லாபமும் இருக்குது, அதிகப்படியான லாபமும் இருக்குது, அதிகப்படியான வேலைகளும் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ நிறையா போட்டிருக்கோம். மாசிப்பச்சை சம்மந்தமாகவே நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். மாசிப்பச்சை, கேந்திப்பூ இந்த மாதிரிலாம் நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். பதிவு பண்ணி போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாசிப்பச்சையில் நான் களை எடுக்கிறதுக்காக இன்றைக்கி கூட ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். இந்த லைவ்லேயும் நம்ம அதை பற்றி தான் கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதாவது வந்து இதுக்கு முன்னால் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாசிப்பச்சைக்கு நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கேன் உங்கள்கிட்ட. இருங்க ஒரு நிமிஷம். சும்மா ஆயிடுச்சு. உங்களுக்கு நான் எடுக்கிறதே ரொம்ப இதாக தெரியுது. இதை கட் பண்ணிடலாம்.